வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களில் ஒன்றான கலித்தொகை என்ற அக நூலிலிருந்து 119வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் நெய்தல் கலியை சார்ந்த பாடல். கலித்தொகையில் நெய்தல் கலியை முழுமையாக நல்லந்துவனார் என்ற புலவர் பாடியிருக்கிறார். நாம் பார்க்கக்கூடிய பாடல் தலைவியினுடைய கூற்று, அதாவது தலைவி பேசக்கூடிய வகையில் தான் பாடல் அமைஞ்சிருக்கு. தலைவி யாரிடத்தில் பேசுகிறாள் அப்படின்னு பார்க்குறப்போ தன்னுடைய தோழியிடத்திலே பேசுகிறாள். அப்படி தோழிகிட்ட பேசுவதற்கு என்ன காரணம், எதற்காக அந்த தலைவி தோழிகிட்ட பேசுகிறா அப்படின்னு பார்த்தா, மாலை நேரம், அந்த தலைவனுடைய பிரிவை தலைவியால் தாங்கிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழல்ல தன்னுடைய துயரத்தை தோழிகிட்ட தலைவி சொல்கிறாள். அப்படியாகத்தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்க்குறப்போ, அகஞாலம் விளக்கும் தன் பல்கதிர் வாயாக என்பதாக பாடல் தொடங்கி இருக்குது. இப்போ பாடலினுடைய முழுமையான பொருளை பார்க்கலாம். அதாவது மாலை நேரம் வந்து விட்டது, எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பசுக்கள்லேருந்து பறவைகள் முதற்கொண்டு எல்லாமே, பறவைகள் தன்னுடைய கூட்டுக்கு போயிருச்சு, பசுக்கள் தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்துருச்சு. இப்படி எல்லாமே மாலை நேரத்தில் சரியாக நடக்குது. ஆனால் தலைவன் மட்டும் இன்னமும் வீடு வந்து சேரலை. அப்போ அது தலைவிக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை தருது. அதைத்தான் இந்த பாடலில் பதிவு செய்கிறா அந்த தலைவி. பாருங்களேன், அகழ் ஞாலம் விளக்கும் தன் பல் கதிர் வாயாக பகல் நுங்கியது போல படு சுடர் கல் சேர. அதாவது அகன்ற உலகம், இந்த உலகம் பறந்து விரிந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தையே தன்னுடைய ஒளியால, அதாவது வெளிச்சத்தால விளக்கம் வரும்படி செய்தவன் யார் அப்படின்னா பல கதிர்களையுடைய அந்த கதிரவன், அதாவது சூரியன். அப்படிப்பட்ட அந்த சூரியன் அந்த கதிர்களையெல்லாம் ஒடுக்கிக்கிட்டு பகல் காலத்தையே விழுங்கின மாதிரி மேற்கு திசையில போய் மலைக்கு பின்னாடி போய் மறைந்து கொண்டான். ஆக இப்படியாக மாலை காலம் தொடங்கிவிட்டது. அதாவது பகல் முழுவதும் இந்த உலகத்துக்கே ஒளியை கொடுத்த, வெளிச்சத்தை கொடுத்த அந்த சூரியன், தன்னுடைய கதிர்களால் உலகத்தையே வெளிச்சமாக காட்டிய அந்த சூரியன் இப்போ மாலை நேரத்தில் தன்னுடைய கதிர்களை எல்லாம் சுருக்கிக்கிட்டு பகல் நேரத்தை விழுங்கின மாதிரி மேற்கு திசையில் போய் மலைக்கு பின்னாடி போய் மறைந்து கொண்டான். இப்படியாக மாலை நேரம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த மாலை நேரம் சக்கரம் வைத்திருப்பார் இல்லையா திருமால், அந்த திருமால் சக்கரப்படை வைத்திருக்கக்கூடியவர், அவருடைய நிறம் கருமை நிறம். அந்த மாதிரி எல்லா பக்கமுமே இருள் சூழ்ந்து விட்டது. அதாவது பகல் முழுவதும் வெளிச்சத்தை தந்துகிட்டு இருந்த சூரியன் மலைக்கு பின்னாடி மேற்கு திசையில போய் மறைந்து கொண்டது. அதே நேரம் சக்கரப்படையை வைத்திருக்கக்கூடிய திருமாலினுடைய நிறம் மாதிரி இருள் எல்லா பக்கமும் சூழ்ந்து விட்டது. அப்போ அந்த நேரத்தில் நிலவு மட்டும்தான் வருது. நிலவு மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா அழகாக வந்து காட்சியளிக்கிறது. உறங்கக்கூடிய கண்கள் மாதிரி, தூங்கக்கூடிய கண்கள் மாதிரி அப்படியே தாமரை கூட என்ன ஆயிடுச்சுன்னா குவிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. குவிந்து விட்டதுன்னா தாமரை மலர்ந்த தாமரை அந்த மாலை நேரம் அப்படியே அதை அந்த மூடிக்கும். அப்படியே அப்படியே அந்த தாமரையும் கூட என்ன ஆயிடுச்சுன்னா குவிந்து விட்டது. அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள், அந்த மரங்கள் வந்து தூங்குதான். அது எப்படி இருக்குதான், இந்த சான்றோர்களை யாராவது புகழ்ந்தாங்கன்னா அந்த சான்றோர் பெருமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய தலையை தாழ்த்திக்குவாங்க, தன்னடக்கத்தோட. அந்த மாதிரி தன்னுடைய புகழ் கேட்ட அந்த சான்றோர்கள் தலையை தாழ்த்தி கொள்வது போல மரங்களும் தூங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட அந்த மாலை நேரத்தில் புதர்கள் இருக்கும் இல்லையா, செடி கொடிகள்லாம் கலந்து புதர் மாதிரி இருக்குது. அந்த புதரில் இருக்கக்கூடிய அந்த செடிகளில் அந்த கொடிகளில் அந்த மொட்டுக்கள் என்ன இருக்குதுன்னா அப்படியே மலருது. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா சிரிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இன்னும் தலைவியை பார்த்து இன்னும் உன்னுடைய தலைவன் வரலையே, நீ என்ன பண்ண போற அப்படின்னு பார்த்து இந்த எள்ளி நகையாடுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்த்தா நம்மளை பார்த்து இளக்காரமாக சிரிக்கிற மாதிரி தோணும் இல்லையா, அந்த மாதிரி அந்த பூக்கள் வந்து மலர்ந்திருக்கக்கூடிய காட்சி, அந்த பூக்கள் தன்னை பார்த்து சிரிப்பது போல் இருக்கிறது என்பதாக அந்த தலைவி வந்து நினைக்கிறா. அதையும் தன்னுடைய தோழிகிட்ட சொல்றா. அது மட்டும் இல்லாமல் அந்த மூங்கில், இந்த புல்லாங்குழல் இருக்கும் இல்லையா, அந்த புல்லாங்குழலினுடைய ஓசை மாதிரி வண்டுகள் என்ன பண்ணுதுன்னா இம் அப்படிங்கிற ஓசையோட எல்லா பக்கமுமே ஒலி எழுப்பிக்கிட்டு இருக்குது. அதே நேரம் பறவைகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய குஞ்சுகளை நினைச்சு தன்னுடைய கூடுகளுக்கே திரும்பிருச்சு. அதே போல கறவைகள், அதாவது பசுமாடுகள் தன்னுடைய அதாவது மேய்ச்சலுக்கு போன அந்த பசுமாடுகள்லாம் அந்த தொழுவத்தில் கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா தன்னுடைய கன்றுகள், அதனுடைய நினைவால் அப்படியே நிறை நிறையா அப்படியே ஊரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதே நேரம் விலங்குகளும் தன்னுடைய இருப்பிடம் சென்று சேர்கின்றன. இப்படியாக மாலை நேரம் வந்துவிட்டது. அதே நேரம் அந்தணர்கள், அந்த அந்தணர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முறைப்படி அந்த அந்தி நேரத்தில் அந்த அங்கே பூஜைகள்லாம் செய்வாங்க, அந்த மந்திரமெல்லாம் ஓதி சடங்கெல்லாம் செய்வாங்க. அப்படியாக அவர்களும் மாலை காலத்தை வரவேற்கிறாங்க. அதே மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செந்தி விளக்குகளை ஏற்றுகிறார்கள். அதாவது சிவந்திருக்கக்கூடிய அந்த நெருப்பை விளக்குகளில் ஏற்றி மாலை நேரத்தில் வழிபடுறாங்க. அப்போது எல்லாருக்குமே அந்த மாலை நேரம் வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல தலைவி சொல்கிறா. அதாவது சூரியன் என்னாச்சுன்னா மலைக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருச்சு, அப்படியே இருள் சூழ்ந்துருச்சான். எப்படி திருமாலினுடைய நிறம் கருப்பாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி உலகம் முழுவதுமே இருள் வந்துருச்சு. அந்த நேரத்தில் நிலவு மட்டும்தான் அழகாக வானத்தில் வந்து வந்து அழகு செய்து கொண்டிருந்தது.
அதே நேரம் அந்த தாமரை பூ குவிந்து விட்டது. அதே மாதிரி தன்னை யாராவது புகழ்ந்தாங்கன்னா தலை தாழ்த்திக்குவாங்க இல்லையா, சான்றோர்கள் மாதிரி மரங்களும் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த புதர்கள் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகள் அப்படியே சிரிக்குது. அது பார்த்தா அந்த தலைவியை பார்த்து எள்ளி நகையாடுவது போல் இருக்கிறது. அதாவது பார்த்தா ஏளனமாக சிரிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மூங்கில்ல இருந்து அந்த ஓசை கேட்கும் இல்லையா, அந்த புல்லாங்குழல் ஓசை மாதிரி வண்டுகளும் அப்படியே ரீங்காரம் போடுது. அதே நேரத்தில் பறவைகள் தன்னுடைய குஞ்சுகளை நினச்சி கூட்டுக்கு வந்துடுது. கறவை மாடுகள் தொழுவத்துக்கு தன்னுடைய கன்றுகளை நினச்சி வந்துடுது. அதே மாதிரி விலங்குகளும் தன்னுடைய இருப்பிடம் நோக்கி வந்துருச்சு. அந்தணர்களும் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய அந்த மந்திரங்களை ஓதி சடங்கெல்லாம் செய்கிறாங்க. பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மாலை நேரத்தில் அந்த செந்தி, அதாவது சிவந்திருக்கக்கூடிய அந்த அந்த நெருப்பை ஏற்றி விளக்கு வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த மாலை நேரம் தலைவன் இல்லாதனால என்னுடைய உயிரை எடுக்கிற மாதிரி வருது. அதாவது உடலிருந்து உயிரை பிரித்து வாங்குற மாதிரி இந்த மாலை காலம் வருது. இதை கொடுங்காலம்னு தானே சொல்லணும். ஆனால் இதை எல்லாரும் மாலை காலம்னு சொல்லி மயங்கி சொல்கிறாங்களே, இது ஏன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த தலைவி சொல்லி வருத்தப்படுகிறாள். அதாவது மாலை காலம்தான், அது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி தருது. அப்போது இந்த தலைவிக்கு மட்டும் அது வந்து மகிழ்ச்சியை தரலை. ஏன்னா தலைவன் வரல இல்லையா, அதனால் அந்த மாலை நேரம் இவளுக்கு மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னா உயிரை வாங்கக்கூடிய அந்த காலம் போல தெரிகிறது. ஆனால் மற்றவங்கெல்லாம் இதை மகிழ்ச்சியானதுன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன அறிவு இல்லையா? அறிவு இல்லாதவங்க தான் இதையும் ஒரு காலமாக சொல்லியிருக்கிறாங்க, இதை மாலை காலம்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாலுமே இது மாலை காலம் அல்ல, இது ஒரு கொடுமையான காலம் அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் தன்னுடைய துயரத்தை, அந்த தலைவனுடைய பிரிவால் தான் எப்படிப்பட்ட வருத்தத்தை அடைந்திருக்கின்றாள் அப்படிங்கிறத அந்த தலைவி வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாடலை பாருங்க. அகஞாலம் விளக்கும் தன் பல் கதிர் வாயாக பகல் நுங்கியது போல படு சுடர் கல் சேர இகழ்மிகு நேமியான் நிறம் போல இருள் இவர நிலவு காண்பது போல அணிபதி ஏர்தர கண்பாயல் பெற்ற போல் கணைக்கால மலர்கூம்ப தம் புகழ் கேட்டார் போல் தலை சாய்த்து மரம் துஞ்ச முறுவல் கொள்பவை போல முகை அவிழ்வு புதல் நந்த சிறு வெதிர்குழல் போல சுரும்பு இமிர்ந்து இம்மென பறவை தம் பார்ப்பு உள்ள கறவை தம் பதிவையின் கன்று அமர் விருப்போடு மன்று நிறை புகுதர மாவதி சேர மாலை வாழ்கொள அந்தி அந்தணர் எதிர்கொள அயர்ந்து செந்தி செவ்வழல் தொடங்க வந்ததை வாழிலை மகளிர் உயிர் பொதி அவிழ்க்கும் காலையாவது அறியார் மாலை என்மினார் மயங்கியோரே. அப்போ அந்த மாலை நேரம் வாள் மாதிரி வந்து இந்த தலைவினுடைய உயிரை எடுக்குதான். ஆனால் இவங்கெல்லாம் இதை வந்து மாலை நேரம்னு சொல்கிறாங்களே, இது உண்மையாலுமே இது ஒரு கொடுமையான காலம். ஆனால் இதை மாலைன்னு எல்லாரும் மயங்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அறிவில்லாமல் சொல்கிறாங்கன்னு அந்த தலைவியானவள் அந்த மாலை நேரத்தை வெறுக்கக்கூடிய வகையில் தன்னுடைய கருத்தை தோழியிடத்திலே தெரிவிப்பது போல இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் பதிவிடுங்க. நன்றி.